இந்த பைரவி வந்துட்டு இப்போ அடுத்ததா நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் கவுக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய விஷயத்த செய்ய போறாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பைரவி வந்துட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி ஒரு இடத்துக்கு போறாங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜோசியர் இருக்காரு இல்லையா, அதாவது நம்ம கௌதம் குடும்பத்துக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் ரெகுலராக ஜோசியம் பார்ப்பாரு அப்படின்றதுனால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போறாங்க. அவங்க கிட்ட பணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு சில விஷயங்களை செய்றாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் ஒரு ஆபத்து அப்படின்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா செய்யவே மாட்டாங்க. ஆனா இப்போ என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, பணத்தை வாங்கிக்கிட்டு அவர் இருந்துகிட்டு நீங்க சொல்ற மாதிரியே நான் செய்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்படி இந்த பைரவி என்னதான் சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ஜானகி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி ரெண்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் கண்டோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்களோட ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையில இருக்கு. அவங்க இந்த ரெண்டு நாள் வெளியே போனாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வைக்கிறாங்க. ஏன்னா இப்படி சொன்னாதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு என்ன நடந்தாலும் சரி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க போகக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெளியே போகாம தடுத்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வெளியே போயிட்டு இந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்றதை பத்தி எதை பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம இருப்பாங்க இல்லையா. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்றது மட்டும் இல்லாம இந்த பைரவி கண் முன்னாடியே அதாவது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சவால் விட ஆரம்பிச்சாங்க. அதாவது நம்ம கௌதமும் இலக்கியாவும் சவால் விட்டா அதுல ஜெயிக்க ஜெயிக்காம வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதனால தான் இந்த பைரவி வந்துட்டு நேரா போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்றாங்க. நம்ம ஜானகி கிட்ட ஃபோன் பண்ணி இப்பெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ஜானகியும் அவங்க சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு நாளைக்கு எங்கேயும் போகாதீங்க, ஏன்னா அவங்களோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு ஜோசியரே ஃபோன் பண்ணி சொல்றாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது ஆரம்பத்தில் நம்ம இலக்கியாவும் கௌதமும் நம்பிட்டாங்க. ஆனால் அதனோட உள்ளார்த்தம் என்ன இருக்குது அப்படின்றத தெரியும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆகுது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அதாவது கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு எதுக்காக ஜோசியர் தேவையே இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகியே ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் நம்பவே இல்லை. அதாவது இது எல்லாத்துக்கும் காரணம் பைரவியா மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு விஷயத்தை அப்புறம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமும் இலக்கியாவும் வீட்லேயே இருக்கிற மாதிரியே ஒரு செட்டப் பண்ணிட்டு ஆனால் வெளியே போயிட்டு எல்லா வேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போகிறாங்க. அந்த இடம் வீடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தன்னோட பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த பைரவியும் எஸ்எஸ்கே வந்துட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வரல, அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேருக்கு நம்ம மாற்றிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பிளான் போட்டுருக்காங்க. கடை ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் இப்படி ட்விஸ்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவி எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பைரவியோட முகத்தில் கரியை பூசி அந்த இடத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தான் பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. ஏன்னா இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம இலக்கியம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சவாலில் தோத்துருந்தாங்க அப்படின்னா கடைசியில் நம்ம கௌதம் விட்டு அந்த வீட்டை விட்டு எல்லாரையும் வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கணும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிக்கு தான் சரியான ஆப்பாயிடுச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.